சென்னை மாநகரம் வங்கக்கடலோரத்தின் ஈரப்பதமான மண்ணில் ஸ்திதிருக்கிறது. ஆடம்பரத்தின் மற்றும் வர்த்தகத்தின் அலைகளை உருவாக்கி அதன் முழு பெருமையுடன் நகரம் நின்றது. நகரத்தின் இதய பகுதியிலுள்ள கண்ணாடி கட்டிடங்களுக்கு மத்தியில் மெரினா வங்கியின் முக்கிய கிளை தலைநிமிர்ந்து நின்றது. அதன் பளிங்கு போன்ற பொலிவு கவனத்தை ஈர்க்கக்கூடியதாக இருந்தது. கருப்பு மற்றும் தங்க நிற பளிங்கு தரை வங்கியின் உள்ளே இருந்தது. கிறிஸ்டல் விளக்குகளும் சமீபத்திய தொழில்நுட்ப வசதிகளும் அங்கே இருந்தன. உள்ளே நுழையும் எந்த ஒரு நபருக்கும் தான் ஒரு சாதாரண நிதி நிறுவனத்தில் வரவில்லை என்று தோன்றும். பொருளாதார சக்தியின் ஒரு சிம்மாசனத்தில்தான் இருப்பதாக அவர்கள் உணர்வார்கள். ஆடம்பரமான ஆடைகளை அணிந்த வாடிக்கையாளர்கள் அங்கே இருந்தனர். லட்சக்கணக்கான ரூபாய்களை நிமிடங்களுக்குள் அவர்கள் கையாண்டனர். மதியம் சுமார் 11 மணி அளவில் அந்த ஆடம்பர வாடிக்கையாளர்களுக்கு மத்தியில் ஒருவர் உள்ளே வந்தார். அவர்தான் நடராசன். அவருடைய தோற்றம் அந்த வங்கியின் பளபளப்பிற்கு சற்றும் பொருந்ததில்லை. பல ஆண்டுகள் பழமையான ஒரு எளிய வெள்ளை வேட்டியும் சலவை செய்து தேக்கப்பட்டிருந்தாலும் நிறம் மங்கத் தொடங்கிய ஒரு சட்டையுமாக அவர் அணிந்திருந்தார். அவரது முகத்தில் சுருக்கங்கள் விழுந்திருந்தன. காலணிகள் தேய்ந்து போன ஒரு சாதாரண செருப்பாக இருந்தது. கையில் வங்கிக் கணக்கு விவரங்கள் அடங்கிய ஒரு பெரிய பழுப்பு நிற காகித உரையை இறுக்கமாக பிடித்திருந்தார். அந்த உரையும் மஞ்சள் நிறமாக மாறத் தொடங்கியிருந்தது. வங்கியின் நுழைவாயிலைக் கடந்து அவர் உள்ளே நுழைந்தபோது சுற்றுச்சூழலின் பிரகாசம் சற்று மங்கியது போல் தோன்றியது. வங்கியில் பளபளப்பான சீருடை அணிந்த ஊழியர்கள் அவரை அளவெடுத்தனர். அவர்களின் பார்வைகளில் ஆர்வமும் ஏளனமும் கலந்திருந்தன. ஆடம்பர ஆடைகள் அணிந்த வாடிக்கையாளர்களில் சிலர் ரகசியமாக சிரித்தனர். வேறு சிலர் முகத்தை சுளித்தனர். தங்களின் மதிப்புமிக்க உரையாடல்களின் இழைகள் இந்த காட்சியால் அறுந்து போகாமல் இருக்க அவர்கள் கவனமாக இருந்தனர். எங்கிருந்தோ வழிதவறி வந்திருப்பார் போல லாபியின் ஓரத்தில் ரகசியமாக பேசிக் கொண்டிருந்த ஒரு பாதுகாப்பு காவலர் முணுமுணுத்தார். நடராஜன் எதையும் கவனிக்காமல் பண பரிவர்த்தனைகள் நடக்கும் கவுண்டர்களில் ஒன்றை நோக்கி சென்றார். கவுண்டரின் பின்னால் பிந்து என்ற இளம்பெண் இருந்தார். அவர் ஒரு இளவரசியைப் போல அலங்கரித்திருந்தார். சானல் பர்ஃப்யூமின் லேசான நறுமணத்தில் இருந்தது அவரது உலகம். மொபைல் திரையில் புதிய ஃபேஷன் ட்ரெண்டுகளில் அவர் மூழ்கியிருந்தார். நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்ட அவரது நகங்களில் பளபளப்பான சிவப்பு நிற நெயில் பாலிஷ் இருந்தது. அடுத்த வெள்ளிக்கிழமை பார்ட்டிக்கு அணிய வேண்டிய டிசைனர் ஆடைகளின் படங்களை அவர் புரட்டி பார்த்து கொண்டிருந்தார். நடராஜன் அவருக்கு முன்னால் வந்து நின்றபோது பிந்துவுக்கு தலையை உயர்த்த வேண்டிய அவசியம் கூட தோன்றவில்லை. கீழே வைக்கப்பட்ட காகித உரைக்கும் அந்த முதியவரின் மங்கிய சட்டைக்கும் அவரது கவனத்தை ஈர்க்கும் சக்தி இல்லை. இந்த மாதிரி ஆட்களுக்கு எப்போதும் குறைந்த பேலன்ஸ் கணக்குகளாகத்தான் இருக்கும். 1000 ரூபாய் பரிவர்த்தனையும் முடிவில்லாத சந்தேகங்களுமாக இருக்கும். இது ஒரு முதலீட்டு வங்கி, ஓய்வூதிய தொகை வழங்கும் கவுண்டர் அல்ல என்று பிந்து மனதில் குறித்து கொண்டாள். நடராஜன் பணிவுடன் பேசினார். அம்மா, இந்த கணக்கில் ஒரு தொழில்நுட்ப சிக்கல் இருப்பதாக தெரிகிறது. இதை கொஞ்சம் பார்க்க முடியுமா? அவர் அந்த உரையை மெதுவாக கவுண்டரை நோக்கி நகர்த்தினார்.
பிந்து தன் எரிச்சலை மறைக்கவில்லை. அவர் தனது வலது கையின் நீண்ட சிவப்பு நகத்தால் அந்த உரையை தட்டிவிட்டார். காத்திருங்கள், எனக்கு இப்போது திறக்க இருக்கிறது. கொஞ்சம் முக்கியமான, அதிக மதிப்புள்ள வேலை இருக்கிறது என்று அவர் அலட்சியமாக பதிலளித்தார். ஒரு நொடி கூட அவரது கண்களை பார்க்கவில்லை. அவர் அருகிலுள்ள கவுண்டரில் அமர்ந்திருந்த பிரகாஷுடன் பேசத் தொடங்கினார். பிரகாஷ் விலையுயர்ந்த கை கட்டியிருந்தார். ஒரு புதிய ஆன்லைன் ஷாப்பிங் தளத்தின் பிரீமியம் வாடிக்கையாளர் சேவையைப் பற்றி அவர்கள் சிரித்து பேசினார்கள். அவர்களின் உரையாடல் வேண்டுமென்றே சத்தமாக இருந்தது. அது ஒரு செய்தி, நீங்கள் எங்கள் கவனத்திற்கு தகுதியற்றவர் என்று. நேரம் நகர்ந்தது. பளிங்கு தரையில் பதிந்த கிறிஸ்டல் விளக்குகளின் ஒளி நடராஜன் அமர்ந்திருந்த ஸ்டீல் நாற்காலியை மேலும் குளிர்ச்சியாட்டியது. அந்த நாற்காலி லாபியின் குளிர்ந்த மூலையில் இருந்தது. ஒவ்வொரு நிமிடமும் யுகங்களாக அவருக்கு தோன்றியது. சுற்றியுள்ள வாடிக்கையாளர்கள் பெரிய வணிக ஒப்பந்தங்களைப் பற்றி பேசுகிறார்கள். ஒவ்வொரு ஊழியரும் தங்களின் முக்கியமான வேலைகளில் மூழ்கியிருக்கிறார்கள். ஆனால் அந்த முதியவரின் இருப்பை யாரும் அறிந்ததாக காட்டிக்கொள்ளவில்லை. சுமார் 60 நிமிடங்கள் கடந்தன. வாடிக்கையாளரே தெய்வம் என்பதுதான் வங்கியின் தத்துவமாக இருந்தது. தான் நிறுவிய இந்த கட்டிடத்திலேயே அந்த மதிப்புகள் தகர்ந்து விழுவதை அவர் வேதனையுடன் கண்டார்.
இறுதியில் நடராஜன் எழுந்தார். அந்த நடையில் எந்த தடுமாற்றமும் இல்லை. அவர் கவுண்டருக்கு பின்னால் உள்ள கண்ணாடி அறைக்கு, அதாவது கேபினுக்கு விரல் சுட்டிக் காட்டினார். மேலாளர் ராஜனை பார்க்க முடியுமா? பிந்துவின் முகத்தில் எரிச்சல் வெளிப்படையாக தெரிந்தது. அவர் கண்களை உருட்டி கோபத்தை அடக்கிக் கொண்டு கூறினார், மேலாளருக்கு இது போன்ற சின்ன விஷயங்களுக்காக நேரமில்லை. அவர் பெரிய மீட்டிங்கில் இருக்கிறார். ஆனால் இந்த உரையாடலின் சத்தம் ராஜனின் கேபின் வரை எட்டியது. விலை உயர்ந்த ஜார்ஜியோ அர்மானி சூட் அணிந்து அழகான டை கட்டியிருந்தவர்தான் மேலாளர் ராஜன். தனது அதிகாரம் மிக்க மேசைக்கு பின்னால் இருந்த கண்ணாடி கதவை திறந்து அவர் தலையை வெளியே நீட்டினார். நடராஜனை பாதம் முதல் தலை வரை ஒரு முறை பார்த்தபின் முகத்தில் தெளிவான ஏளனத்துடன் கூறினார், இது போன்ற சிறிய கணக்கு வைத்திருப்பவர்களுக்காக என் நேரத்தை வீணடிக்க முடியாது. அவர் தொடர்ந்தார், நீங்கள் காத்திருங்கள், ஜூனியர் ஸ்டாஃபை பாருங்கள். அந்த கதவை அவர் அறைந்து சாத்திய சத்தம் வங்கியில் ஒரு சிறிய அதிர்வை ஏற்படுத்தியது. அவருடைய பார்வையில் மனிதனின் மதிப்பு அவனது ஆடையின் விலையில் இருந்தது. லாபியில் கேட்ட ரகசிய உரையாடல்கள் நடராஜனின் காதில் ஒலித்தன. அவன் கையில் சல்லிக்காசு இல்லை, ஒருவன் சொன்னான். வெறுதே சும்மா நேரத்தை வீணடிக்க வந்திருக்கிறான், மற்றொருவன் முணுமுணுத்தான். மேலாளர் சார் ஒரே பார்வையில் அவனது தகுதியை புரிந்து கொண்டார். நடராஜனின் முகத்தில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனாலும் அவருடைய கண்களுக்குப் பின்னால் வேதனையின் அணைக்கட்டு உடைந்திருந்தது. தான் நிறுவிய சாம்ராஜ்யத்தின் அடிப்படையே தகர்வதின் வேதனையாக அது இருந்தது. வங்கியின் நேரம் முக்கியமான பரிவர்த்தனைகளுக்கு மட்டுமே ஒதுக்கப்பட்டிருந்தது. சரியாக ஒரு மணி நேரத்திற்குப் பிறகு கிரண் என்ற ஜூனியர் ஊழியர் திரும்பி வந்தார். 20களில் இருந்த இளைஞன் அவன். அவன் இந்த நிறுவனத்தில் சேர்ந்து 6 மாதங்களே ஆகியிருந்தது. அவனது மனம் இன்னும் கிராமத்தின் எளிமையை பற்றிக் கொண்டிருந்தது.
பெரிய கார்ப்பரேட் உலகின் குளிர்ந்த தொழில்முறையை விட அவன் அதற்கு முக்கியத்துவம் கொடுத்தான். அவனுடைய பார்வை முதலில் சென்றது லாபியின் மூலையிலிருந்த ஸ்டீல் நாற்காலியில் அமர்ந்திருந்த நடராஜனிடம்தான். ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ஒருவர் அமர்ந்திருக்கிறார். அவருடைய ஆடை பழையதாக இருக்கலாம், ஆனால் அவருடைய பொறுமையின் ஆழம் கிரணை ஆச்சரியப்படுத்தியது. மேலாளர் ராஜனும் மற்றும் கவுண்டரிலிருந்த பிந்துவின் அப்பட்டமான அலட்சியம் வங்கியின் ஆன்மாவை கெடுப்பதாக கிரணுக்கு தோன்றியது. வாடிக்கையாளர் யாராக இருந்தாலும் அவர் மரியாதைக்கு தகுதியானவர். அதுதான் நான் கற்றது, அவன் மனம் முணுமுணுத்தது. யாராவது கவனித்தால் ஏற்படும் விமர்சனங்களுக்கு அவன் பயந்தான். ஆனால் அவனது நார்மீக உணர்வு அவனை முன்னோக்கி தள்ளியது. மெதுவாக கவனமாக வங்கியின் பளபளப்பான தரை வழியாக கிரண் அந்த முதியவரை அணுகினான். அவனது சீருடை சுத்தமாக இருந்தது. ஆனால் ராஜனைப் போல அகங்காரத்தின் பளபளப்புடந்தற்கு இல்லை. முதியவரின் அருகில் சென்று சற்று குனிந்து மிகவும் தாழ்ந்த குரலில் அவன் கேட்டான். அவனது கேள்வியில் உண்மையான கருணை இருந்தது. ஐயா, உங்களுக்கு என்ன வேண்டும்? ரொம்ப நேரமாக இங்கே இருக்கிறீர்கள். நான் உதவ முடியுமா? நடராஜனின் முகத்தில் ஒரு மெல்லிய புன்னகை மலர்ந்தது. அது உண்மையான ஒரு பிரதிபலிப்பு. கடந்த ஒரு மணி நேரத்தில் அவர் சந்தித்தது குளிர்ந்த நடத்தை. அதன் முடிவில் ஒரு துளி வெதுவெதுப்பான நீரைப் போல இருந்தது கிரணின் இந்த கேள்வி. நன்றி தம்பி, நடராஜன் கூறினார். அவருடைய குரல் அமைதியாக இருந்தது. என் கணக்கில் ஒரு தொழில்நுட்ப சிக்கல். பெரிய விஷயமில்லை. ஆனால் ஒருமுறை மேலாளரை பார்த்து கையெழுத்து வாங்க வேண்டும். வேறு யாருக்கும் இதை கையாள முடியாதாம். கிரண் வேகமாக மேலாளர் ராஜனின் கேபினை நோக்கி சென்றான். கதவை தட்டி அனுமதி கேட்டு உள்ளே நுழைந்தான். சார், கிரண் பணிவுடன் பேசினான். குரலில் லேசான பயம் கலந்திருந்தது. வெளியே ஒரு மூத்த வாடிக்கையாளர் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக காத்திருக்கிறார் என்று அவன் தெரிவித்தான். அவர் ஒரு தொழில்நுட்ப சிக்கல் என்கிறார். உங்களுடைய உதவி வேண்டும் என்று சொன்னார். ராஜன் தனது மேசையிலிருந்த கோப்புகளிலிருந்து தலையை நிமிராமல் ஒரு நிமிடம் மௌனமாக இருந்தார். பின்னர் குளிர்ந்த ஏளனத்துடன் அவன் பக்கம் திரும்பினார். கிரண், போ, போய் உன் பரிவர்த்தனை கவுண்டரில் இருக்கிற வேலையை பாரு. இங்கே யார் முடிவுகளை எடுக்கிறார் என்று உனக்கு தெரியாதா? நான் தான், ராஜன் தொடர்ந்தார். வெளியே நிற்பது ஒரு பெரிய வாடிக்கையாளரா என்று பார்க்க எனக்கும் கண்ணிருக்கு. அப்படிப்பட்டவர்களை எப்படி கையாள வேண்டுமென்றும் எனக்கு தெரியும். பணம் உள்ளவர்களுக்கு மட்டும்தான் இங்கே நேரத்துக்கு மதிப்பு. ராஜன் ஒரு சீட்டை எடுத்து கிரணின் மார்பு நோக்கி எறிந்தார். அவன் பெயர் நடராஜன் என்றால் இனிவரும் 5 வருடங்களுக்கு அவனுக்காக நீ ஒரு கோப்பையை கூட திறக்க தேவையில்லை. போ.
ராஜனின் அகங்காரம் நிறைந்த வார்த்தைகள் கிரணின் நெஞ்சில் தைத்தன. அவன் முகம் வெளுத்துப் போனது. தன்னை மேலாளர் அப்பட்டமாக அவமானப்படுத்திய வேதனையில் அவன் தலை குனிந்து திரும்பி நடந்தான். கவுண்டரை அடைந்தபோது பிந்து அவனை பார்த்து ஏளனமாக சிரித்தாள். கிரண் நிசகாயனாய் திரும்பி நாற்காலியில் அமர்ந்தான். ஆனால் தான் அந்த முதியவரிடம் கருணையுடன் நடந்து கொண்டதை நினைத்து அவன் மனம் அமைதியடைந்தது. அவன் மீண்டும் நடராஜனை பார்த்தான். அந்த முதியவர் இப்பொழுதும் பொறுமையுடன் காத்திருக்கிறார். அந்த அமைதியான காத்திருப்பு வங்கியின் அகங்காரத்தை கேள்வி கேட்பது போல கிரணுக்கு தோன்றியது.
இனி தான் காத்திருக்கப் போவதில்லை என்று நடராஜன் முடிவு செய்தார். அவர் மெதுவாக நாற்காலியிலிருந்து எழுந்து நேராக மேலாளரின் கேபினை நோக்கி நடந்தார். ராஜனின் எச்சரிக்கைகளுக்கு செவிகொடாமல் வங்கியின் நிறுவனர் தாமே நீதியை நிறைவேற்றப் போகிறார். இனியும் காத்திருப்பது வங்கிக்கு நல்லதல்ல என்று நடராஜனுக்கு உறுதியாக தெரிந்தது. பொறுமையின் எல்லைகளை தாண்டிய நிமிடம் முதல் அவருடைய கண்களில் ஒருவித தீவிரமான அமைதி ஏற்பட்டிருந்தது. அந்த நடையில் ஒரு சலனமும் இல்லை. ஆனால் ஒரு பெரிய புயலின் நிஷப்பிததா அந்த காலடிச் சுவடுகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது. கண்ணாடி கதவை திறந்து நடராஜன் ராஜனின் விசாலமான கேபினுக்குள் நுழைந்தார். விலையுயர்ந்த நாற்காலியில் அமர்ந்து போனில் பேசிக் கொண்டிருந்தார் ராஜன். அனுமதியின்றி உள்ளே நுழைந்ததில் ராஜன் கோபம் கொண்டார். யார் உங்களை உள்ளே வரச் சொன்னது? உங்களுக்கு காத்திருக்க தெரியாதா? இது ஒரு வங்கி மேலாளரின் கேபின். அவனது குரலில் அதிகாரம் ஆணவமாக மாறியது. நடராஜன் பதிலளிக்கவில்லை. அவருடைய கண்கள் ராஜனின் முகத்திலிருந்து விலகவே இல்லை. ராஜனின் மேசையின் அருகே நடந்து தன் கையிலிருந்த பழுப்பு நிற உரையை அவர் அமைதியாக மேசையில் வைத்தார். அது மஞ்சள் நிறமாக மாறத் தொடங்கிய உரை. இதை பார்க்க வேண்டும் மிஸ்டர் ராஜன், நடராஜன் கூறினார். அவருடைய குரல் சற்றும் உயரவில்லை. இருந்தாலும் அது ராஜனின் ஆணவமான குரலை விட உரக்கக் கேட்டது. பண பரிவர்த்தனை இல்லாத கணக்குகள், பரிவர்த்தனைகள் நிற்பதற்கு காரணம் பணம் இல்லாததுதான். ராஜன் ஏளனமாக தொடர்ந்தார். பல வருட அனுபவத்தில் எனக்கு தெரியும். இது போன்ற ஆட்களைதான் நமது பிந்துவின் நேரத்தை வீணடிக்க நீங்கள் இங்கே. நடராஜன் அவரை முடிக்க அனுமதிக்கவில்லை. என் நிதி நிலைமையைப் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பது என் பிரச்சனை அல்ல மிஸ்டர் ராஜன். ஒரு வாடிக்கையாளரிடம் உங்கள் நிறுவனம் காட்டும் மரியாதையைப் பற்றிதான் என் கவலை. ராஜன் நாற்காலியிலிருந்து எழுந்து நடராஜனை விட உயரமாக நின்றார். மரியாதை பணமில்லாதவர்களுக்காக அல்ல. இந்த பளபளப்பான வங்கியில் உங்கள் ஆடையே உங்கள் மதிப்பை கூறுகிறது. அதனால் என்னுடன் பேச முயற்சிக்காமல் போங்கள். நடராஜன் ராஜனின் கண்களை நேராக பார்த்தார். அங்கிருந்த துக்கம் மாறி பதிலாக ஒருவித திருடநிச்சயம் நிறைந்தது. வங்கியின் பழைய காலத்தை அது அவர் மனதில் ஒரு அதிர்வை ஏற்படுத்தியது. மிஸ்டர் ராஜன் உரையை மேசையில் வைத்துவிட்டு மெதுவாக திரும்பி நடந்தார். கதவை திறப்பதற்கு முன் அவர் திரும்பி நின்றார். அவருடைய வார்த்தைகள் கேபினில் இருந்த ஏர் கண்டிஷனரின் குளிரையும் பேதித்தது. நான் சொன்ன வார்த்தைகளை நினைவில் கொள்ளுங்கள். இதன் விளைவுகளை நீங்கள் விரைவில் அனுபவிக்க நேரிடும், அவர் எச்சரித்தார். இந்த வங்கியின் அடித்தளத்தையே நீங்கள் இன்று அவமானப்படுத்தியிருக்கிறீர்கள். அதன் பின்விளைவுகள் பெரியதாக இருக்கும். நடராஜன் கதவை சாத்தாமல் வெளியேறினார். அவரை ஏளனமாக சிரித்துக்கொண்டே ராஜன் மீண்டும் நாற்காலியில் அமர்ந்தார். ஒரு நிசாரக்காரனை ஒழித்துவிட்ட நிம்மதியில் அவர் இருந்தார். நடராஜன் வங்கியின் பளபளப்பான கதவை கடந்து வெளியேறும்போது லாபியில் இருந்த யாருக்கும் அவரை அடையாளம் காண முடியவில்லை. அனைவருக்கும் அவர் ஒரு தோல்வியுற்ற, அவமானப்படுத்தப்பட்ட முதியவர் மட்டுமே.
ஆனால் அந்த நாற்காலியில் அமர்ந்திருந்த ராஜனின் தலைக்கு மேல் ஒரு வாழை போல நடராஜனின் எச்சரிக்கை தொன்னிக் கொண்டிருந்தது. நடராஜன் வங்கியின் பளபளப்பான கதவை கடந்து வெளியேறப் போன நிமிஷம் வங்கியின் சுற்றுச்சூழலில் ஒருவித பயம் கலந்து நிம்மதி பரவியது. ராஜனின் அகங்காரம் ஜெயித்ததாக வங்கி ஊழியர்கள் தங்களுக்குள் பேசிக் கொண்டனர். பிந்து சிரிப்புடன் நாற்காலியில் அமர்ந்து அடுத்த நாற்காலியில் இருந்தவனிடம் முணுமுணுத்தாள். மேலாளர் சார் ஒரே வார்த்தையில் அவனை விரட்டிவிட்டார். ஆனால் கூட்டத்தின் இந்த நிம்மதியில் பங்கேற்க கிரணுக்கு முடியவில்லை. நடராஜன் போகும்போது ராஜனின் மேசையின் மீது வைத்துவிட்டுச் சென்ற பழுப்பு நிற உறை அங்கே கிடந்தது. ராஜனால் அலட்சியமாக வீசப்பட்ட ஒரு வெறும் காகிதத் துண்டாக அது தோன்றியது. கிரணின் மனதில் அந்த முதியவரிடம் காட்டிய கருணையும் ராஜனின் அகங்காரமும் தம்மிலுள்ள போராட்டம் தொடர்ந்தது. யாரும் கவனிக்காதபோது கிரண் மெதுவாக கவுண்டரிலிருந்து வெளியேறினான். அந்த உரையின் அருகே சென்றபோது அவனது கைகள் லேசாக நடுங்கத் தொடங்கின. அவன் எதிர்பார்த்தது நடராஜனின் ஏதேனும் தனிப்பட்ட பேங்க் ஸ்டேட்மெண்ட்டோ பாஸ்புக்கோவாக இருக்கும். ஆனால் உரையின் உள்ளே இருந்தது ஒரு சாதாரண ஆவணம் அல்ல. தடித்தமான உயர்தரமான காகிதத்தில் மரீனா வங்கி நிர்வாகக் குழு என்று எழுதிய லெட்டர் ஹெட்டை கண்டபோதே கிரண் மூச்சை அடக்கக் கொண்டான். அதிலுள்ள உள்ளடக்கம் அவனது எண்ணங்களை தகர்த்தெறிந்தது. அது ஒரு கணக்கு விவரம் அல்ல, மாறாக வங்கியின் ஆண்டு பங்குதாரர் அறிக்கைகள், போர்டு மீட்டிங் குறிப்புகள் மற்றும் கௌரவ தலைவரின் சிறப்பு வழிநிர்தனைகளும் அடங்கிய அதீத ரகசிய ஆவணமாகும். ஆபத்து நிர்வாகம் பிரிவில் பணிபுரியும் கிரணுக்கு அதன் முக்கியத்துவம் விரைவில் புரிந்தது. அறிக்கையின் முதல் பக்கத்தில் தடித்தமான எழுத்துக்களில் இப்படி பதிவு செய்யப்பட்டிருந்தது. சட்டப்பூர்வமான முத்திரையுடன் அந்த ஆவணம் இருந்தது. திரு நடராஜன் மரினா வங்கியின் 60% பங்குகளின் உரிமையாளரும் நிறுவனரும் கௌரவ தலைவரும் ஆவார். அவருடைய வழிநிர்தனைகள் வங்கியின் அடிப்படை சட்டத்திட்டங்களுக்கு சமமாக மதிக்கப்பட வேண்டும். கிரணின் நெஞ்சில் ஒரு மின்னல் வெட்டிச் சென்றது.
சிறிதும் தாமதிக்காமல் அந்த அறிக்கையுடன் கிரண் ராஜனின் கேபினுக்கு ஓடினான். அவன் கதவை தட்டக்கூட மறந்துவிட்டான். சார், இது மிகவும் முக்கியமானது என்று அவன் கத்தினான். இந்த உரையிலிருந்தது நீங்கள் பார்த்தது வெறும் வாடிக்கையாளர் இல்லை. ராஜன் அப்போதும் ஒரு பெரிய தொழிலதிபருடன் சிரித்துப் பேசிக் கொண்டிருந்தார். பணக்கார வாடிக்கையாளரை தடை செய்ததில் ராஜனின் முகம் கோபத்தால் சிவந்தது. கிரண், ஆணவம் கூடாது, ராஜன் கோபப்பட்டார். என்ன வேண்டும் உனக்கு? ஏன் இந்த சாதாரண அறிக்கையை கொண்டு வந்திருக்கிறாய்? ராஜன் நாற்காலியிலிருந்து எழாமலேயே கையால் சைகை செய்தார். கிரண் நடுங்கும் குரலில் சொன்னான். சார், இது நிறுவனலின் அறிக்கையாகும். அவன் வார்த்தைகளை முடிப்பதற்குள் ராஜன் ஒரு முடிவெடுத்தார். பொறுமையாக காத்திருந்த அந்த பெரிய வாடிக்கையாளர் முன் தனது அதிகாரத்தைக் காட்ட ராஜன் தீர்மானித்தார். ராஜன் கையை நீட்டு கிரணின் கையிலிருந்து அறிக்கையை தட்டிப் பறித்தார். போடா, இது போன்ற சாதாரண விஷயங்களை இங்கே கொண்டு வராதே. எனக்கு நேரமில்லை. போ, உன் வேலையை பார்.
அறிக்கை கேபினின் தரையில் விழுந்தது. காகிதங்கள் சிதறின. ராஜன் ஏளனத்துடன் திரும்பி அந்த பணக்கார வாடிக்கையாளரிடம் மன்னிப்பு கோரினார். கிரண் அவமானப்பட்டு தரையில் கிடந்த அறிக்கையை எடுக்கக்கூட தைரியமில்லாத தலை குனிந்து திரும்பி நடந்தான். வங்கியின் அனைத்து ஊழியர்களும் இதை பார்த்தனர். ஆனால் யாரும் கிரணுக்கு உதவ வரவில்லை. அவர்கள் நம்பியது ராஜனின் ஆணவத்தை மட்டுமே. யாராவது அந்த அறிக்கையை கவனித்திருந்தாலும் அவர்கள் நம்பிக்கொண்டிருந்தது அந்த முதியவர் ஒரு சாதாரண ஆள் என்றுதான். கிரணின் பயம் அவனது உள்ளுக்குள் ஒரு எரிமலையைப் போல கொதித்தது. நாளைய சூரிய உதயம் மெரினா வங்கியின் சரித்திரத்திலே மிகப்பெரிய திருப்புமுனையாக இருக்கும் என்று அவனுக்கு உறுதியாக தெரிந்தது. அடுத்த நாள் சரியாக 11 மணிக்கு வங்கியின் கண்ணாடிக் கதவு திறந்தபோது சுற்றுச்சூழல் நிശ്ചலமாக இருந்தது. நேற்றைய மங்கிய வெளிச்சம் அல்ல இன்று. பதிலாக அங்கே வந்த நடராஜன் அதிகாரத்தின் கம்பீரமிக்க கருப்பு இத்தாலியன் சூட்டில் இருந்தார். அவருடைய ஒவ்வொரு அடியும் கருப்பு பளிங்கு தரையில் பதியும்போது ஒருவித தீர்ப்பின் முழக்கம் எழுந்தது. அவருடன் சட்ட ஆலோசகரும் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸில் இருந்த இரண்டு முக்கிய உறுப்பினர்களும் இருந்தனர். வங்கி ஊழியர்கள் அனைவரும் ஸ்தம்பிட்டு போயினர். நேற்று அவமானப்படுத்தப்பட்ட முதியவர் இன்று வங்கியின் உயர்ந்த பதவியில் இருக்கும் ஆள் என்பதை அவர்கள் திரித்தறிந்து கொண்டனர். இந்த நிமிஷம் பிந்துவின் சிவந்த நகம் கொண்ட கைகள் பயத்தால் நடுங்கின. ராஜன் தனது கேபினில் அமர்ந்திருந்தார். வெளியே நடந்த உரையாடலின் சப்தம் கேட்டு அவர் பரிபிரமித்தார். நடராஜன் நேராக ராஜனின் கேபினை நோக்கி நடந்தார். ஆலோசகர் கதவை திறந்துவிட்டார். நடராஜனின் குரல் லாபியிலிருந்த கிறிஸ்டல் விளக்குகளுக்கு கீழே முழங்கியது. மேலாளர் ராஜன், இங்கு வாங்க, உடனே. ராஜனுக்கு வியர்த்தது. அவனது சரீரம் தளர்ந்தது. அர்மானி சூட்டும் விலையுயர்ந்த டையும் அவனுக்கு எந்த தைரியத்தையும் தரவில்லை. அவன் நடுங்கும் கால்களுடன் வெளியே வந்து பணிவுடன் தலை குனிந்தான். Good morning sir. உங்களுக்கு என்னை நினைவிருக்கிறதா மிஸ்டர் ராஜன்? நடராஜன் கேட்டார். அவருடைய குரல் அமைதியாக இருந்தது. ஆனால் அந்த அமைதியில் ஒரு பீகரமான விதி ஒளிந்திருந்தது. நேற்று நான் இங்கே ஒரு எச்சரிக்கை கொடுத்தேன், நினைவிருக்கிறதா? அவர் தொடர்ந்தார். இதன் விளைவுகளை நீங்கள் விரைவில் அனுபவிக்க நேரிடும் என்று. அதற்கான நேரம் வந்துவிட்டது. சட்ட ஆலோசகர் ஒரு உரையை திறந்து ராஜனின் கையில் ஒரு கடிதத்தை வைத்தார். அது அவனது சஸ்பென்ஷன் கம் ரீஅப்பாயின்மெண்ட் ஆணையாகும்.
ராஜன், நடராஜன் பேசத் தொடங்கினார். வங்கியில் அனைத்து ஊழியர்களும் நிசப்தராய் அமைதியாக அந்த வார்த்தைகளைக் கேட்டனர். இந்த வங்கியை நான் நிறுவியது பணத்தில் அகங்காரத்திற்காக அல்ல, பணிவு, நம்பிக்கை மற்றும் சம மரியாதையின் அடிஸ்தானத்தில் ஆகும், அவர் விளக்கினார். ஒவ்வொரு வாடிக்கையாளருக்கும், அவர் ஒரு கோடீஸ்வரனோ அல்லது ஒரு சாதாரண மனிதனோ ஆகட்டும், ஒரே மாதிரியான மரியாதை கிடைக்க வேண்டும். நீங்கள் அந்த தத்துவத்தை உங்கள் ஆணவத்தால் மீறிவிட்டீர்கள்.
நடராஜன் குற்றப்படுத்தினார். என் இந்த தோற்றத்தைக் கண்டு என்னை ஒரு சாதாரண ஆளாக தள்ளி நான் கொடுத்த வங்கியின் நிர்வாக அறிக்கையை தட்டிவிட்டீர்கள். உங்கள் ஜூனியர் ஸ்டாஃபான கிரணை நீங்கள் பரஸ்யமாக அவமானப்படுத்தினீர்கள். ராஜன் பறையை பார்த்தபடி நின்றார். அவரால் ஒரு பதில் கூட சொல்ல முடியவில்லை. நடராஜன் தீர்ப்பை அறிவித்தார். இந்த நிமிஷம் முதல் நீங்கள் மேலாளர் பதவியிலிருந்து நீக்கப்படுகிறீர்கள். நீங்கள் இனி வங்கியின் மிகவும் கடினமான தொலைதூர கிராம கிளையில் களப்பணி, ஃபீல்டு டியூட்டி செய்வீர்கள். அங்கே போய் மனிதனின் உண்மையான மதிப்பு என்ன என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ராஜனின் முகம் வெளுத்தது. அவன் கையிலிருந்த காகிதம் நிலத்துக்கு கீழே விழுந்தது. தொடர்ந்து நடராஜன் பிந்துவின் பக்கம் திரும்பினார். மிஸ் பிந்து, அழகோ ஆழி ஆண்டாவ மூலங்கிறோம். வாடிக்கையாளரை புறப்புரைத்ததற்காக உங்களுக்கு இன்று எச்சரிக்கை வழங்கப்படுகிறது. அவர் முன்னறிவிப்பு நல்கி. இது மீண்டும் தொடர்ந்தால் நீங்கள் வேலையை இழக்க நேரிடும். பிந்து நாற்காலியில் அமர்ந்தபடியே கறந்து போனாள். அவசானமாக அந்த ரங்கம் கிரணின் பக்கம் திரும்பியது. பயந்து நடுங்கி நின்ற கிரண் நடராஜனை பார்த்தபோது கூட தலை குனிந்து நின்றான். கிரண், அவர் அவனை பெயரெடுத்து அழைத்தார். தம்பி, நேற்று ஒரு ஜூனியர் ஸ்டாஃபா இருந்துட்டும் வங்கியின் அடிப்படை மதிப்பை காப்பாற்றினாய். உன்னுடைய மரியாதையும் பணிவும் இந்த வங்கிக்கு ஒரு வாக்தானமானு. நடராஜன் அனைவரும் கேட்கும்படி அறிவித்தார். இந்த நிமிஷம் முதல் கிரண் தான் மெரினா வங்கியின் புதிய மேலாளர். கிரண் நம்ப முடியாமல் தலை உயர்த்தினான். அவன் கண்கள் நிறைந்தன. நடராஜன் வங்கியிலிருந்த அனைத்து ஊழியர்களையும் பார்த்தார். அவருடைய கண்கள் தீவிரமாக இருந்தன. எல்லா வாடிக்கையாளர்களிடமும் சமத்துவத்துடன் மரியாதையுடனும் நடந்து கொள்ள வேண்டும், அவர் நிர்தேசித்தார். நான் நிறுவிய வங்கியின் அடிப்படை கொள்கை இதுதான். உங்களில் யாராவது இதை மீறுகிறீர்களா என்று அறிய நான் ரகசியமாக கண்காணிப்பதற்காக ஆட்களை அனுப்புவேன் என்று அவர் எச்சரித்தார். நினைவில் கொள்ளுங்கள், வங்கிக்கு வரும் ஒவ்வொரு மனிதனுக்கும் கிடைக்க வேண்டியது மரியாதை. அது அவனது வங்கிக் கணக்கில் இருக்கும் பணத்தால் அல்ல, அவனது மனிதத்தன்மையால். தொடர்ந்து சட்ட ஆலோசகருடன் அவர் வங்கியிலிருந்து மடங்கிச் சென்றார். இந்த சம்பவம் மெரினா வங்கியின் வரலாற்றில் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. கிரணின் எளிமையும் கருணையும் அந்த நிறுவனத்தில் ஒரு புதிய பணி கலாச்சாரத்தை கொண்டு வந்தது. நடராஜனின் அந்த பணிவு சோதனை வங்கியிலிருந்த அனைத்து ஊழியர்களையும் தங்கள் தவறுகளை திருத்தி வாடிக்கையாளர்களை அவர்களின் ஆடையை பார்க்காமல் மரியாதையுடன் மட்டும் பார்க்கும் ஒரு நல்ல முறைக்கு மாற்றியது.